வணக்கம். இன்னைக்கு திருக்குறளில் குடிசெய்வார்க்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும் என்கின்ற திருக்குறளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக உழைக்கும் ஒருவருக்கு கால நேரம் பார்க்க வேண்டியது கிடையாது. அவ்வாறு கால நேரம் பார்த்து சோம்பேறியாக காலத்தை கடத்தி வந்தால் குடும்பத்தின் முன்னேற்றம் கெடும் என்பது தான் இதனுடைய பொருள். நல்ல நேரம் கெட்ட நேரம், அஷ்டமி நவமி, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அப்படிங்கிறதெல்லாம் எல்லா நாளும் எப்போதுமே வரதான் செய்யும். இதுக்காக எந்த வேலையும் செய்யாமல் நம்ம காலத்தை கடத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் நாம் சோம்பேறியாக ஆகிடுவோம். நல்ல நேரமாக கெட்ட நேரமாங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும். நேர காலங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லதையும் கெட்டதையும் முடிவு பண்ணோம் அப்படின்னா நாமெல்லாம் உழைக்கவே தேவையில்லை. சோம்பேறியாக இருந்தால் கூட நம்மளுடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். அதனால் நேர காலங்கள் எல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்தை புதுசாக செய்கிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நாள் ஒரு நல்ல நேரம் பார்த்து வேணும்னா ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளாட்டி முன்னேறவும் முடியாது. நம்மளை நம்பி இருக்கக்கூடிய நம்மளுடைய குடும்பத்தை நம்மளாட்டி முன்னெடுத்துட்டு போகவும் முடியாது. பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க, ஏமாற்றாதீங்க, அடுத்தவனை அழிச்சிட்டு நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவ்வளோதாங்க. எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னுடைய இந்த அண்ணங்காரம்பேட்டை ரோஜா என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.